வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம். இன்றைய சிந்தனை அறிவு வறுமை. நாம் பொதுவாக சமுதாயத்தில் வறுமை என்ற வார்த்தையை எங்கு பயன்படுத்துகிறோம் என்று பார்த்தால், பொருள் வறுமை என்பது ஒன்றுதான் வறுமை என்று இந்த சமுதாயம் இப்பொழுது பார்க்கிறது. ஏன் அப்படி பார்க்கிறது என்று சொன்னால், இந்த பொருள்வயமான வாழ்க்கை மட்டும்தான் வாழ்க்கை என்று மனிதர்கள் இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய காரணத்தினால் அந்த பொருள் வறுமை என்பது மட்டும்தான் வறுமை என்று பார்க்கிறது. அங்கு முழுமையான வாழ்க்கை என்றால் என்ன, வாழ்க்கைக்கு என்ன தேவை, அது எதற்காக தேவை, அது இல்லை என்றால் என்ன நிகழும், அந்த தேவையை நிறைவு செய்து கொள்வதனால் என்ன பலன், அதன் பிறகு நாம் என்ன செய்ய போகிறோம், அதிலிருந்து நாம் வந்ததின் நோக்கம் என்ன, இப்படி பல்வேறு ஞானங்கள் மனிதனிடம் தெரியப்படுத்தப்படாமல் இருக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த ஒவ்வொன்றையும் அறிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கான ஒரு வாய்ப்பு வசதிகள் இல்லாமல் இருக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆக இப்போ அந்த பொருள் வறுமை என்பதை விட அறிவு வறுமைதான் இங்கு முழுமையாக இருக்கிறது என்று maharishi அவர்கள் கூறுகிறார்கள். அதாவது அதிகமாக இருக்கிறது என்று கூட சொல்ல முடியாது. இங்கே அறிவு வறுமை அதிகமாக இருக்கிறது என்று கூட சொல்ல முடியாது. ஏனென்று சொன்னால் இப்பொழுதெல்லாம் பொருள்களின் உற்பத்தி அதிகமாக இருக்கிறது. ஆக இந்த பொருள் வறுமை என்பது இல்லை என்று maharishi சொல்லிவிடுகிறார். அறிவு வறுமை மட்டும்தான் இருக்கிறது என்று சொல்லுகிறார். அப்போ இப்பொழுது அந்த அறிவை கொடுப்பது என்பதுதான் ஈகை என்று நாம் இங்கு பார்க்கிறோம். எங்கு ஒரு வறுமை இருக்கிறதோ அந்த வறுமையை போக்க வேண்டும் என்பதுதானே ஈகை. ஈகை என்பது என்ன? துன்பம் இருந்தால் துன்பத்தை போக்க வேண்டும் என்பதுதான் ஈகை.
அதாவது துன்பம் போக்கும் செயல் என்ற புண்ணியம், அதைத்தான் ஈகை என்று சொல்கிறோம். இப்பொழுது எது துன்பம்? இப்போ அந்த பொருள் வறுமை என்பது துன்பம் என்று சொன்னால் அந்த பொருளை கொடுத்தால் அந்த துன்பம் நீங்கி விடுகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ பாருங்க, அந்த பொருள் எதற்கு தேவை, எந்த அளவுக்கு தேவை என்ற அந்த தேவைகள் என்ற மூன்று இருக்கிறது அல்லவா, அதன் அடிப்படையில் ஒரு பொருள் வறுமை இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த பொருளை நாம் கொடுத்து அந்த பொருள் வறுமையை நீக்குகிறோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த இடத்தில் துன்பம் நீங்குகிறதா என்று பார்த்தால் நீங்குகிறது. எப்படி நீங்குகிறது? நிலையாக நீங்குகிறது, நிறைவாக நீங்குகிறது, திருப்தியாக நீங்குகிறது. ஒரு உதாரணம் பார்க்க வேண்டும் என்று சொன்னால், பசி என்பது ஒரு துன்பம், தட்பவெப்பத்திலிருந்து பாதுகாப்பு என்பது ஒரு துன்பம், இயற்கை கழிவுகளின் உந்துவேகம் என்பது ஒரு துன்பம். நாம் இப்பொழுது இதையெல்லாம் எப்படி உணர்ந்து கொள்வதற்காக என்ன செய்திருக்கிறோம் என்று சொன்னால், நமது தமிழ் ஆனந்த யோகத்திலே இதையெல்லாம் இயற்கை துன்பம் என்று அதை பிரித்து உணர்ந்து கொண்டிருக்கிறோம். இதை இப்படி பிரித்து உணரும் போதுதான் இந்த அறிவு வறுமை என்பதை உணர்த்த முடியும், உணர்த்த முடிகிறது. ஓரளவுக்கு மக்களால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு அது சுலபமாக இருக்கிறது. இப்போ அப்படி இருக்கக்கூடிய ஒரு பசி என்று வைத்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது அங்கு அது பொருள் வகையான வறுமை. சரி, அதை நீக்குவதற்கு பொருளை கொடுக்கிறோம், அதை அவர்கள் அனுபோகம் செய்து விட்டார்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது அந்த பசி என்ப துன்பம் நீங்கிவிட்டதா என்று பாருங்கள். நீங்கிவிட்டது. எப்படி நீங்கிவிட்டது? முழுமையாக நீங்கிவிட்டது, நிறைவாக நீங்கிவிட்டது. சரி, இப்போ இன்றைக்கு பொருள் வறுமை என்று இப்பொழுது மக்கள் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த பொருள் வறுமை என்ன என்று பார்த்தால், இந்த தேவைகள் மூன்றின் அடிப்படையில் யாரும் பொருள் வறுமை என்று சொல்வதற்கே இல்லை இல்லை. ஏனென்று சொன்னால், பெரும்பாலும் இந்த தேவைக்கு மேல் பொருள் வைத்திருப்பவர்கள் தான் இருக்கிறார்கள். அவர்கள் அதற்கு மேல் அவர்கள் சௌகரியத்துக்காகவும் ஆடம்பரத்துக்காகவும் பொருள் வறுமையாக இருக்கிறது, பத்தவில்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இப்ப அவர்களுக்கு இந்த பொருளை கொடுக்கிறோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். கொடுத்தால் அதில் அவர்கள் நிலையான திருப்தியும் நிறைவும் அடைகிறார்களா என்று பாருங்கள். நீங்கள் கொடுத்து பாருங்கள். கொடுத்து பார்த்தால் அந்த பசியில் ஒருவன் வாடி வந்து அவனுக்கு சாப்பாடு கொடுக்கும் போது அதை சாப்பிட்டு விட்டு அவன் அடைந்த அந்த நிம்மதியை நீங்க எந்த பொருளை யாருக்காவது கொடுத்தாலும் அந்த நிம்மதியை யாராவது அடைகிறார்களா என்று இந்த சமுதாயத்தில் பரீட்சித்து பாருங்கள், நிச்சயமாக அடைய மாட்டார்கள். தற்காலிகமாக அந்த இடத்தில் ஒரு நிறைவாக இருப்பது போல ஒரு தோற்றத்தை காண்பிப்பார்கள். அப்படி காண்பிப்பவர்களே சில பேர் தான் இருக்கிறார்கள். கொடுக்கும் போது கூட இன்னும் கொஞ்சம் கொடுத்திருந்தால் நல்லா இருக்குமே என்ற ஒரு பார்வை பார்ப்பார்கள். பாருங்கள், நீங்கள் அந்த அதாவது இப்பொழுதெல்லாம் பசிக்கு உணவு கேட்பதில்லை. நீங்கள் பணமாக கொடுங்கள், நாங்கள் போய் என்ன வேண்டுமோ அதை சாப்பிட்டுக் கொள்கிறோம் என்று கேட்கக்கூடிய அளவுக்கு இப்பொழுது மனிதர்கள் வந்து விட்டார்கள். அப்ப அவர்கள்ட்ட நீங்க இப்போ ஒரு ரூபாய் கொடுக்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த ஒரு ரூபாய் கொடுத்த உடனே அப்படி ஒரு பார்வை பார்க்கிறார். ஏன் ஏன் ஒரு அஞ்சு ரூபா கொடுக்கூடாதா அப்படின்னு பார்க்கிறார். ஏன் ஏன் அந்த பார்வை என்று சொன்னால், அவர் தேவைக்காக வறுமைக்காக, தேவையின் வறுமைக்காக அவர் தேடவில்லை. அவர் என்ன செய்கிறார்? அவர் சௌகரியமாகவும் ஆடம்பரமாகவும் அதை தீர்த்துக் கொள்வதற்காக அவர் தேடுகிறார். இப்படியே பழகிவிட்டான் மனிதன். இப்பொழுது என்ன ஆகிவிட்டது? இப்படி அந்த தேவை என்பதை அறியாத ஒரு காரணத்தினால் தேவை மீறிய ஒரு பொருள் வறுமை என்று அந்த வறுமையை சமன் செய்து கொள்வதற்கு என்ன செய்கிறான் மனிதன்? கடன் வாங்குகிறான். இந்த கடன் வாங்கி கடன் வாங்கி கடன் வாங்கி அவன் அந்த வாழ்க்கையிலே, நான் பெரும்பாலும் பயிற்சி நடத்தக்கூடிய இடங்களுக்கு நான் இந்த கேள்வி பல இடங்களில் கேட்டு பார்த்து விட்டேன். தேவை என்ற அடிப்படையில் அதற்காக கடன் பெற்று அந்த கடன் சுமையில் இருப்பவர்கள் யாராவது சொல்லுங்கள், நான் உங்களது கடனை அடைத்து விட்டு செல்கிறேன் என்று பல மேடைகளில் சொல்லி இருக்கின்றேன். ஆனால் தேவையின் அடிப்படையில் கடன் வாங்கினோம் என்று சொல்பவர்கள் யாருமே இல்லை. அப்ப நான் அதை கேட்பதுண்டு, இங்கு யாருமே இல்லை என்று பரவாயில்லை, இந்த ஊரிலே கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்சம் பேர் இருபது லட்சம் பேர் வாழக்கூடிய அந்த ஊரிலே யாராவது அந்த தேவையின் அடிப்படையில் கடன் வாங்கியவர்கள் இருந்தால் அழைத்து வாருங்கள், அவர்கள் கடனை அடைத்து விடுவோம் என்று கூறுவேன். அப்பொழுது ஒருவர் சொல்லுகிறார், அப்படி கடன் வாங்குபவர்கள் யாரையும் இந்த ஊருக்குள் பார்க்க முடியாது என்று சொல்லிவிட்டார். அப்ப எப்படி இவ்வளவு ஆணித்தரமாக சொல்லுகிறீர்கள் என்று கேட்கும்போது அவர் சொல்லுகிறார், நான் பைனான்ஸ் தொழில் தான் நடத்தி கொண்டிருக்கிறேன். இந்த தே நீங்கள் சொல்லக்கூடிய அந்த தேவைகளின் அடிப்படையில் கடன் யாராவது கேட்டு வந்தால் அவர்களுக்கு நாங்கள் கடனை கொடுக்க மாட்டோம்.
அதை நாங்கள் எப்படி திருப்பி வாங்குவது? அதனால் கொடுக்கவே மாட்டோம். இதனால் தான் உறுதியாக கூறுகிறேன், அதற்காக கடன் பெற்றவர்கள் யாரும் இருக்க மாட்டார்கள் என்று சொல்லிவிட்டார். இப்பொழுது பாருங்கள், இப்போ இன்னைக்கு கடன் என்று சொல்கிறோமே, அத்துணையும் இந்த அறிவின் வறுமையால் வாங்கப்பட்ட கடனாகத்தான் இருக்கிறது. அது தனி மனிதன் வாங்கினாலும் சரி, குடும்பம் வாங்கினாலும் சரி, அது நாடு வாங்கினாலும் சரி, ஒவ்வொரு ஸ்டேட்டும் வாங்கி வச்சிருக்கிறார். அந்த கடனை எல்லாம் பார்த்தா இது எல்லாமே அறிவின் வறுமை. இந்த சமுதாயத்தினுடைய அறிவின் வறுமையால் மக்கள் கடன் வாங்க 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 அங்க அரசாங்கமே கடன் வாங்கி கொண்டு இருக்கிறது. இந்த நிலைதான் இப்பொழுது பார்க்கிறோம். இப்போ எதற்காக இந்த கடன்? அந்த தேவையை மீறி அனுபவிப்பதற்காக. சரி, ஒருவன் ஏன் அப்படி கடன் வாங்கி அதை தேவை மீறி அனுபவிக்க வேண்டும் என்று நினைக்கிறான் என்று சொன்னால், அவனுக்கு தேவை என்றால் என்ன என்று தெரியவில்லை. ஒருவன் பணம் வசதியாக இருக்கிறது என்று அவன் அனுபவித்துக் கொண்டிருக்கிறான். அதை பார்த்து இவனும் அனுபவிக்க வேண்டும் என்று நினைக்கிறான். அவன் பணத்தை வைத்துக்கொண்டு அனுபவிக்கிறான். இவன் பணம் இல்லை என்றவுடன் கடனை வாங்கி அனுபவிக்கிறான். அப்ப என்ன ஆகிறது? இதுதான் வாழ்க்கை என்று இவனுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த இடத்தில் இந்த தேவைகள் என்ன என்பதை உணர்த்திவிட்டால் இவன் அந்த கடனை வாங்கி அதை அனுபவிக்க வேண்டிய அவசியமில்லை என்ற உணர்வுக்கு வருவான் அல்லவா? அந்த உணர்வுக்கு அவனை கொண்டு வருவதுதான் இப்பொழுது aanmeegam செய்ய வேண்டிய ஒரு முதல் வேலையாக இருக்கிறது. இன்னைக்கு aanmeegam என்று சொல்லி எத்தனையோ பயிற்சிகள் கொடுக்கிறார்கள். அப்படி ஒரு பரவசமான பயிற்சி, இப்படி ஒரு பயிற்சி, அப்படி ஒரு பயிற்சி, எல்லா பயிற்சிகளையும் ஐயாயிரம், பத்தாயிரம், இருபதாயிரம், முப்பதாயிரம் என்று வாங்கி கொண்டு அந்த பயிற்சிகளை கொடுத்து அதிலும் ஒரு தற்காலிகமான ஒரு பரவச நிலையை காட்டிவிட்டு சென்று விடுகிறார்கள். ஆனால் இந்த aanmeegam செய்ய வேண்டிய வேலை என்ன? முதலில் அடிப்படையாக செய்ய வேண்டிய வேலை என்ன என்று சொன்னால், உனது அடிப்படையான தேவை என்ன, அந்த தேவைக்கான பொருள் என்ன, இந்த பொருளை நீ உன் உடலின் திறனாலும் அறிவின் திறனாலும் உழைத்து பெற்று நீ வாழ்ந்து கொள்ள வேண்டும். இதுதான் அடிப்படையான வாழ்க்கை. இந்த அடிப்படை வாழ்க்கையை சொல்லிக் கொடுக்கக்கூடிய aanmeegam இன்று தேவை. எனக்கு தெரிந்து எந்த ஆன்மீக அமைப்புகளும் இதை சொல்லுகிறதா என்று பார்த்தால், எனக்கு தெரிந்த ஆன்மீக அமைப்புகள் அதை சொல்லுவதாக இல்லை. ஆன்மீக அமைப்புகளை என்ன செய்கிறது? தேவைக்கு மேல் ஆடம்பரமாக அவர்கள் வாழ்வதற்கு இவர்களுக்கு ஏதோ ஒரு பயிற்சியை கொடுத்து அவர்களிடம் நன்கொடை வாங்கி இவர்கள் ஆடம்பரமாக வாழ்வதற்குரிய வேலையை பார்ப்பதைத்தான் பார்க்கிறதே தவிர இந்த தேவை என்பதை அங்கு சொல்ல முடியவில்லை. ஏன் என்று சொன்னால் அவர்கள் அவர் நோக்கமே எப்படி இருக்கிறது? அவர்கள் நோக்கமே ஆடம்பரமாக வாழ்வது. அப்புறம் எப்படி சொல்லுவாங்க?
எனக்கு தெரிந்து ஆன்மீகத்திலே தேவைகள் மூன்று என்பதை ஆணித்தரமாக வரையறுத்து கூறி, இதுதான் வாழ்க்கை, இந்த தேவை நிறைவு செய்தாலே போதும் மனிதன் வாழ்ந்து கொள்ளலாம் என்ற ஒரு தத்துவத்தை வாழ்க்கை தத்துவத்திலே கொடுத்தவர் vethathiri maharishi அவர்கள். அதனால்தான் அதை மாற்றி கொடுத்தார்கள். எப்படி உணவு, உடை, இருப்பிடம் என்று கொடுக்கவில்லை. பசி, தாகம், தட்பவெப்பத்திலிருந்து பாதுகாப்பு, உடல் கழிவுகளின் உந்துவேகம் என்று கொடுத்தார்கள். ஆக இது இந்த மாதிரியான ஒரு தத்துவத்தை, வாழ்க்கைக்கு ஒரு தத்துவத்தை, ஒரு சாமியம் என்ற ஒரு ஃபார்முலா மாதிரி ஒரு சாமியத்தை வடிவமைத்து கொடுத்த ஆன்மீக குரு என்று சொன்னால் அது vethathiri மகரிஷியாகத்தான் இருக்கும் என்பது என்னுடைய கருத்தாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் இந்த தத்துவங்களில் வந்து நாம் எத்தனையோ பெரிய பெரிய தத்துவங்களை தெரிந்து கொண்டு பெரிய ஆன்மீக ஆசிரியர்களாக பெருமைக்கும் புகழுக்கும் வாழ்ந்து கொள்ளலாம். ஆனால் அதில் இந்த அடிப்படையான தத்துவமாகிய இந்த தேவைகள் என்ற அடிப்படை கருத்தை புரிந்து கொண்டு வாழ்ந்த பிறகுதான் அந்த தத்துவங்கள் எல்லாம் தேவையை தவிர முதலில் அந்த தத்துவங்கள் ஆஹ் தேவையில்லாததாக இருக்கிறது. ஆக இப்பொழுது இவன் கடன் வாங்குவது, அவன் பொருள் வைத்து அதை வாழ்கிறான் என்பதை பார்த்து இவனும் கடன் வாங்குகிறான். இன்னொரு பக்கம் என்ன அறிவு வறுமை என்று சொன்னால், இப்பொழுது இந்த தேவைகளை நிறைவு செய்து கொள்வதற்கு நமது பரம்பரை சொத்து இருக்கிறது, அதை வைத்து நான் தேவையை நிறைவு செய்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்னாலும் அங்கு தவறு. அங்கு என்ன ஆகிறது? கடமை என்பது மாறிவிடுகிறது. இந்த தேவைக்கான பொருளை நீ பிறரிடமிருந்து பெறுகிறாய், அதற்கு நீ என்ன கொடுத்தாய் என்று பார்க்கும்போது அங்கு கடமையில் தவறு விடுகிறார். அப்ப இன்றைக்கு அறிவு வறுமை என்பது என்ன? ஒரே ஒரு அறிவு வறுமை தான். என்ன அறிவு வறுமை? நமது தேவைகளை நிறைவு செய்து கொள்ள, தேவையை தேவையின் அளவில் நிறைவு செய்து கொள்ள வேண்டும். அதற்காக பொருள் வேண்டும். அதற்கான பொருளை தன் உடலின் திறனாலும் அறிவின் திறனாலும் பெற்று அதை வாழ வேண்டும். இந்த இரண்டே கருத்துக்கள், வாழ்க்கை தத்துவம், அதோடு இணைத்து அந்த கர்மயோக தத்துவம், இந்த இரண்டை மட்டும் aanmeegam இப்பொழுது கொடுக்கட்டும், சமுதாயத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தி விடலாம். இதை கொடுக்காமல் ஏதேதோ தத்துவங்களை பேசி பெரிய பெரிய பயிற்சிகள் என்று போட்டு அதையும் மயக்குகிற aanmeegam தான் என்று இருக்கிறதே தவிர அடிப்படை aanmeegam இது. இதை கொடுத்த பிறகு நீங்கள் என்ன aanmeegam என்னாலும் கொடுக்கலாம். ஆக இந்த அடிப்படையான இந்த தத்துவத்தை கொடுத்து அங்கு மாற்றம் ஏற்பட செய்தால் அதுதான் உண்மையான துன்பம் போக்கக்கூடியதாக இருக்கும். இயற்கையாகிய இறைவன் இந்த நிலையில் இருக்கக்கூடிய ஈகையைத்தான் முழுமையாக அங்கீகரிக்கக்கூடியதாக இருக்கும் என்ற அளவிலே இந்த அறிவின் வறுமை என்பதுதான் இப்பொழுது நூறு சதவீதம் இருக்கிறது. இப்பொழுது புண்ணியம் என்று சொன்னால் ஈகை என்று சொன்னால், தொண்டு என்று சொன்னால் அறிவின் வறுமையை போக்குவது ஒன்றுதான் தொண்டு. அதை செய்யக்கூடிய அமைப்புகள் தான் உண்மையான ஆன்மீகமாக இருக்கும். அதை தாண்டி ஏதேதோ பயிற்சிகளையும் ஒரு பரவச நிலையையும் காண்பிக்கிறது என்று சொன்னால் அது கொடுப்பதில்லை. காண்பிக்கிறது என்று சொன்னால் அதுவும் அவர்களுக்கு ஒரு கர்மவினையாகத்தான் மாறும் என்ற அடிப்படையில் அறிவு வறுமை என்பதுதான் உலகில் இருக்கிறது, பொருள் வறுமை என்பதே இல்லை என்ற maharishi யினுடைய அந்த கூற்று உண்மையாக இருக்கிறது. அறிவு வறுமையை போக்குவதற்கான நமது பணியை முடிந்த அளவுக்கு இந்த சமுதாயத்துக்கு செய்து கொண்டே இருப்போம். அந்த அறிவு வறுமை நீங்கி வாழக்கூடிய ஒரு நிறைவான வாழக்கூடிய மனிதர்களை உருவாக்குவோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.